ரெடியா? என்னப்பா ஆரம்பிச்சாச்சா? டைமர் ஒரு சொல்லவே இல்லை.
ஸ்கோரர் ரெடி.
அப்படியா? பொண்ணு ரைட்டு போனது என்னடா சும்மா நடக்குதா? பாருடா அக்கான்னு பேசிக்கிட்டு
அண்ணே ரெண்டுமே ஒரே டீம் தானே.
இந்த ஊர் பிள்ளை தானே?
சாப்பிட்டியா இல்லையாடா?
லீக் சுற்றின் முதல் ஆட்டமாக ஸ்பார்டன்ஸ் கிளப் ரேநாடு விசஸ் அரிமளம். இரு அணி வீரர்களும் வெகு விரைவாக ஆடுகளம் புகுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
யார் விக்கி? நீ ஆரம்பிக்கிற? உன் வாய்ஸ் மாதிரி இருக்கு. தொடுமா. ரவுண்ட் எப்படி? மைதானம் எப்படி? ஓகே தானே? அண்ணே ரவுண்ட் ஓகே.
லீக் சுற்றின் முதல் ஆட்டமாக ஸ்பார்டன்ஸ் கிளப் ரேநாடு விசஸ் அரிமளம். இரு அணி வீரர்களும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
சும்மா ஸ்லோ மேட்ச் தானே, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ, அப்புறம் வாய்ஸ் எப்படி ரெக்கார்ட் ஆகாம போகும்?
கரெக்டாக மறைக்குது.
தூக்க முடியாதா அது? கொஞ்சம் ஹைட்டு
இவர் இவர் ஸ்ட்ரைட்டாக இருக்காரு.
ஹைட்டு
ஏ ஃபைல் எங்கடா
இன்னும்மா
அங்க போயிட்டு தூக்கிக்க. இல்லைன்னா நீங்க மறைக்கும், நாங்க நிக்கிறதே மறைக்கும்.
மணியனே? ஃபைல் எங்க? ஃபைலு
வேணா பாருங்க.
அது பாத்துக்கலாம்டா. அதுக்கு நீ உங்களை பத்தி நான் ஜூம் பண்ணிக்குவேன். ஸ்கோர் சொல்ல சொல்லுப்பா. ஸ்கோர் என்ன?
தம்பி தம்பி கமிட்டி இருக்கீங்களா?
அண்ணா இவங்க மூணு அவங்க ரெண்டு.
கமிட்டி இருக்கீங்களா? உம்மன் கோட்டை இருந்தா ஏய் இது இது இருக்கு.
அந்த கொட்டை இருந்தா இருக்கு.
இந்தா.
கௌரிங்க
அண்ணே உள்ளே ஐயா
தம்பி இங்க வாப்பா.
சொல்லுங்க.
இந்தா பட்டாணி சாப்பிடு.
பிரியாணியா?
அந்த கவர் அதில் வச்சுக்கோ. அங்கே வந்தாரு.
பட்டாணிங்கிறே பிரியாணியா?
இந்த வரேன், கொஞ்சம் வாங்கிட்டு வந்தாங்க
டீ வேண்டதுக்கலாம்னு வரையில.
அருமையாக என்ன கொண்டு வந்தே பெருசு இப்போ.
ஆ
ஏன்னா வாங்க போன வச்சா பண்ணி ஆகணும். பெட்ரோல் நிற்கிறேன்.
சொல்லு.
ஆ டைமர் இங்கே தானா?
இல்ல இல்ல. ஆ ஆ ஒன்றும் பிரச்சனை இல்லை, வர சொல்லு. ஊ சொல்லு, வர சொல்லுடா. டீம் இருக்கணும் உள்ள.
ஓகே. இந்த
போட்டா டூ பாயிண்ட்.
தம்பி நம்ம அங்கே டேபிள் வாங்கி வாங்கி டைமர் எடுத்துட்டு வாங்கி.
போட்டாச்சு.
என்ன ரிப்போர்ட் பண்ணவங்களுக்கு தான் போட்டு பக்கத்துல
சுவிட்ச் பாக்ஸ் இங்கே இல்லை.
ஏ சுவிட்ச் பாக்ஸ் எங்கே இல்லைடா சபரி? அங்கே சுவிட்ச் பாக்ஸ் இல்லையா?
இருக்கா இல்லையா?
தம்பி இங்கே நில்லுங்களேன் தம்பி.
டைமர் எங்கே வச்சிருமா?
இரு அணியும் சம வெற்றி புள்ளிகள் ஆறு ஆறு.
பாயிண்ட்
ஜூம் பண்ணிக்கிறேன்.
இங்க இப்படி நில்லுங்களேன்.
புரியல.
அடுத்த மேட்ச் மாத்திக்கிறேன்
இந்த லைட்டை தூக்கி கிடக்கணும். இங்க வேறு எப்படி ஃபோக்கஸ் லைவ் மாறினா அப்படி லைவ்
ஆ அதுவும்
சொல்லி நான் வந்து வெளியில கத்திட்டு இருக்கேன். நான் இல்லை,
காலு போயிட்டீங்க சும்மா. அப்போ நான் எப்படி லைவ் போக முடியும்? ஆ நீயே சொல்லு. அப்புறம் லை லைவ் நல்லா இல்லைன்னு சொல்லுவீங்க.
நான் சொல்ல மாட்டேன். நான் வந்து அவரோட வந்தேன், அம்பேரோட வந்தேன்.
அப்புறம் அம்பேரு கமிட்டி இல்லை, அம்பேரு.
கமிட்டியில் நான் வந்து எங்கண்ணே பட்டாணி கிட்டாணிங்க
இந்தா இருக்கு, இந்தா சாப்பிடு, இந்தா சாப்பிடு. இந்தா
ஏ அணி அணி வருதா இல்லையாடா உங்க அணி?
உங்களுக்கு டீ
வந்துட்டாங்க.
வந்துகிட்டே இருக்கு. இந்தா வந்துருச்சு.
நம்ம மணியை பத்தி உனக்கு தெரியுமேடா. என்னென்ன போய் என்னென்ன பொய் சொல்றாங்க உனக்கு தெரியுமேடா. உங்ககிட்ட
செவன் வாரியர்ஸ் அணியினர் ஒன்பது வெற்றி புள்ளிகளையும் AK SPORTS எட்டு வெற்றி புள்ளிகள் எடுத்து ஆட்டம் தொடர்கிறது.
எட்டா
செவன் வாரியர்ஸ் அணியினர் ஒன்பது வெற்றி புள்ளிகளையும் AK SPORTS அணியினர் எட்டு வெற்றி புள்ளிகள் எடுத்த ஆட்டம் தொடர்கிறது.
அண்ணா மேட்ச் முடிஞ்சா முடிஞ்சோன்னே தொடச்சிரு, லென்ஸ் லென்ஸ் தொடச்சிரு. லென்ஸ்ல வந்து படுற பனி ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு தடவை பனி அணைக்குதுடா. நல்லா லைவ் பண்ணுற மேட்ச்ல தான் நல்லா இருக்கு. ஆனா இந்த மாதிரி கடுப்பாகுது.
போனஸ் கொடுக்க ரொம்ப சிரமம். போனஸ் போட தெரியல. சண்டை ரெண்டு போட போறாங்கன்னு தெரியல.
சுண்ணாம்பு போடணும் அடிக்கடி. கொத்தி விட சொல்கிறேன் கபடியில்.
கொத்தி விட போ, இது ஒன்று சொல்றேன், கொத்தி விட்ட வேண்டாம், இது ஒன்று சொல்றேன்.
ஏ கொசுட்டேனே.
சுண்ணாம்பு போடணும்.
சும்மா சும்மா இது நேரம் வச்சு சும்மா தானே இருக்கிறாங்க.
ஏய், இந்த டேபிள் கொஞ்சம் பின்னாடி போட்டால் நல்லது.
இங்கே வேணும்.
இல்லை, நீங்கள் லைவ் கொஞ்சம் பின்னாடி போடுங்க தலைவா. நல்ல முக்கு பக்கத்தில் கண்டிப்பாக அடி விடுவோம் தம்பி. நூறு சதவீதம் இங்கே போட்ட மாட்டேன். இல்லை, மண்டை இல்லை இல்லை, கொஞ்சம் பின்னாடி
லைவ் ஓட்ட முடியாது.
டைமர் அங்கே வச்சு ஆள் இங்கே புரியுங்களா?
ஆ இல்லை இல்லை,
நம்ம நம்ம
அங்கே ரெடி ஆயிடுச்சு.
அந்த இடத்துல நீங்கள் எப்படி வாப்பீங்க? அவன் அடி மண்டை போட்டுருவான்.
என்ன பிளக்கு?
இல்ல தள்ளி வச்சுக்கிறேன். மேட்ச் முடியும், மேட்ச் முடியணும்.
பிளக்கு என்ன பிளக்கு?
மேட்ச் முடிஞ்சா இந்த டேபிள் இங்கே வந்துட்டோம்.
பிளக்கு இதானே அது மாட்டலாம். ஓகே,
என்ன டைமர் எங்க டைமர் மாதிரி இருக்கு. ம்
தம்பி கபாலி இங்கே நிற்க சொல்லு.
ஆ
இந்த பக்கம் ரைடு போகும்போது இல்லைன்னா இப்போ கேமரா தூக்கு.
அப்படின்னு ஓட்டினேன்.
வீட்டுக்கு போவா.
செவன் வாரியர்ஸ் அணியினர் பன்னிரண்டு வெற்றி புள்ளிகளையும் AK SPORTS அணியினர் பதினோரு வெற்றி புள்ளிகள் ஆட்டம் தொடர்கிறது.
அண்ணே இங்கே கொஞ்சம் இறக்கிக்கணே, மேலே தூக்கிக்கணே.
ம்
ஆ அது எங்கிட்ட அதை தூ அங்கிட்டு தூக்கிக்கணே. லைட்டை கவர்
லீக் சுற்றின் முதல் ஆட்டமாக ஸ்பார்டன் ஸ்போர்ட்ஸ் கிளப் அணியினருக்கும் ஆட்டமுடிய கடைசி மூன்று நிமிடம்.
ஆட்டம் முடிய கடைசி இரண்டு நிமிடம். செவன் வாரியர்ஸ் அணியினர் பதிமூன்று வெற்றி புள்ளிகளையும் AK SPORTS அணியினர் பதினான்கு வெற்றி புள்ளிகள் எடுத்து ஆட்டம் தொடர்கிறது. Hello hello test hello.
ம் போனா எங்க அடுப்பு ஏத்திக்கிறியா சும்மா?
லீக் சுற்றின் முதல் ஆட்டமாக ஸ்பார்டன் ஸ்போர்ட்ஸ் கிளப் அணியினருக்கும் அரிமளம் அணியினருக்கும் நடைபெற உள்ளது. இரு அணி வீரர்களும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறது. ஆட்டம் முடிந்த மறுகணமே ஆடுகளம் புகுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறது. ஆட்டம் முடிய கடைசி ஒரு நிமிடம். லீக் சுற்றின் முதல் ஆட்டமாக ஸ்பார்டன் ஸ்போர்ட்ஸ் கிளப் அணியினருக்கும் அரிமளம் அணியினருக்கும் நடைபெற உள்ளது. இரு அணி வீரர்களும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறது. செவன் வாரியர்ஸ் பத்தொன்பது வெற்றி புள்ளிகளையும் AK SPORTS அணியினர் பதினான்கு வெற்றி புள்ளிகள் எடுத்து ஆட்டம் தொடர்கிறது. Favour of seven warriors.
என்னடா என்னாச்சு? ம்
Twenty five.
Leak நம்மளுக்கு நூற்றி ரூபா போச்சு, நம்மளுக்கு நூற்றி ரூபா போச்சுடா. ஆமாம் ஆமாம். அடுத்த ரவுண்டு திரும்பி அதிகம் ஃபஸ்ட் ரவுண்டு திரும்பியத்துக்கும் இன்னொரு யாராவது
திரும்ப
திரும்பி இல்லை, சாரி.
அரிமளம்.
ஆமாம். ம் மட்டும்தான்.